பதினாறு ஆண்டுகளாக என் அருகிலேயே இருந்த உன்னை பல மாதங்கள் விட்டு பிரிவதென்றால் முடியுமா அப்பா, முடியுமா?
பிரிவு மனித வாழ்க்கையில் சகஜமாக நேரிடக்கூடியதுதானே. இழையில் நூல் அறுந்து விட்டால் மறுபடியும் இணைத்து விடுகிறோம் அல்லவா?
மெத்த படித்த உன் தத்துவ பேச்சு கேட்பதற்கு அழகாய்த்தான் இருக்கிறது. ஆனால் துடிக்கும் என் இதயம் கேட்க மாட்டேன் என்கிறதே தம்பி.
என்னம்மா?
அப்பா சொல்வதை கேள் மருதவாணா. வாரி வாரி வழங்கினாலும் வற்றாத செல்வம் நம்மிடம் இருக்கும்போது நீ வேறு எதற்கு கடல் கடந்து செல்ல வேண்டும்?
தேனியை தேன் சேர்க்காதே என்று சொன்னால் நின்று விடுமா?
நான் பார்த்து பார்த்து சலித்து போன பொன்னும் மணியும் தானே நீ கொண்டு வரப்போகின்றாய்.
உன்னை விட மேலானதை நான் கொண்டு வந்தால்?
உன்னிலும் உயர்ந்தது எனக்கு ஒன்றும் இல்லையடா மகனே.
வருந்தாதீர்கள் அப்பா, இந்த ஊரே வியக்கும்படியான ஒன்றை நான் கொண்டு வருகிறேன். அதை நீங்கள் வாணிபம் செய்தால் லாபம் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே கிடைக்கும்.
மருதவாணா, நீ போகத்தான் வேணுமா? சொல்றத கேளுடா.
அம்மா, அவன் என்ன சொன்னாலும் கேட்கப் போவதில்லை.
விடிந்து விட்டதப்பா.
மகனே, நீ சந்தோஷமாக போய் வா. அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்கிறேன்.
அழாதடா கண்ணு, அழாதடா.
ஏம்மா, என்ன வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாதான் அழாம இருப்பேன்.
வேலை கட்டவன் தான் வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்கு போவான். நாளும் உள்ளவன் நீ ஏன்டா வெளிநாட்டுக்கு போகணும்?
ஏம்மா, நாலு உள்ளவன் அப்படின்னா என்னம்மா? ஒண்ணு ரெண்டு மூணு நாளா
அது இல்லடா என் கண்ணு, உங்க அப்பா கிட்ட இருக்கிற ஆஸ்தி
அப்படின்னா?
அதுதான். நீதியை மறைக்கிற திராசு, நிறைய குறைக்கிற படிக்கல்லு, உரைச்சி எடுக்கிற உரக்கல்லு, உருட்டி எடுக்கிற மெழுகு.
ஏம்மா, அப்பா இப்படித்தான் சம்பாதிச்சாரா?
பின்ன எப்படி சம்பாதிச்சாரு உங்க அப்பா? இதெல்லாம் ஒழுங்கா சம்பாதிச்சாரு நினைச்சியா?
ஒழுங்கா சம்பாதிக்காம உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டாந்து கொட்டினியா இங்க?
ஏன் கொண்டாடாம? எங்க அப்பா வீட்டுல வந்து அண்டா குண்டா அடுக்கு பாத்திரம் அத்தனையும் தான் கொண்டாந்தேன்.
ஐயோ ஐயோ, அண்டா சொம்பு கொண்டாந்துட்டா பெரிய பத்து வேலி நிலத்தை கொண்டாந்த மாதிரி. வந்ததை மறந்துட்டு பேசாதடி. வந்தாளாம் இவ வாத்தா. அத்தை உன்னை சொல்லணும் அத்தை, நீ சொன்னேன்னு இவளை கட்டின, இப்ப இவன் எதிர்த்து பேசுறான். நீ வரும்போது எப்படி வந்த கேக்குறேன்.
இப்படி இருந்தேன்.
இப்படிதான் வந்த, இப்ப எப்படி இருக்க மறந்துட்டிய?
அம்மா அம்மா, அண்டா குண்டாலாம் எனக்கு தெரியாம எப்பம்மா கொண்டாந்த?
அப்ப நீ வயிற்றுல இல்லடா.
மவனே, ஏன்டா கண்ணுல தண்ணி விட்டு இருக்கிற?
மருதவான அக்கறை சிமிக்கு போறானா?
அவன் அக்கறைக்கு போனா இக்கரையில இருக்கிறவன் இவன் அழுகுறான்.
இவனும் போறானா?
இவன் மூஞ்சிக்கு ஏன்டா டேய்
ஏப்பா நானும் போறேன்ப்பா.
என்னங்க ஏதோ குழந்தை ஆசைப்படுது, ஏதாச்சும் கொடுத்து அனுப்புங்களேன், போயிட்டு வரட்டும்.
என்னய்யா நீ உனக்கு விஷயம் புரியாம பேச. இந்த வயசுல தண்ணி மேல மிதங்கி இவன் போகலாமா?
ஏதோ ஆசைப்படுது, போயிட்டு வரட்டுமே.
என்ன ஆசைப்பட? இருக்கிறது இருக்கிறதையும் கொடுத்துட்டு என்ன குட்டிச்சவரா போக சொல்றியா?
எதற்கு?
அதுவும் இந்த குட்டிச்சவர்கிட்டயா நான் கொடுக்கறது?
போதும், சும்மா இருங்க. நீங்களே குழந்தை போய் குடிச்சு வரேன்னா பாக்குறவங்க உங்களை என்ன நினைப்பாங்க?
இவன் யாரு தீபா? அவனுக்கு வியாபாரம் செய்ய தெரியுமா? முதல்ல நான் கேட்கிறேன்.
அது சரி, அதுங்க அது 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 வாதம். அது
பிடிக்க தெரியுமா? தராசை முதல்ல பிடிக்க தெரியுமாடா உனக்கு? இல்ல பிடிச்ச தராசை முள்ள ஒதுக்க தெரியுமா? இல்ல அதை படிக்கல்ல மாத்தி போட்டு கணக்கு பண்ண தெரியுமா இவனுக்கு? அட இந்த வியாபாரம் வேணாம், கலப்பட வியாபாரம் நல்லா நடக்குது. அதாவது தெரியுமா, எதை எதுல கலந்தா எவ்வளவு லாபம் வரும் இல்லையா? பக்காவுக்கு முக்கா கலந்தா எவ்வளவு லாபம் வரும் அது தெரியுமா இவனுக்கு? நேத்து முளைச்ச கிள்ளி கீரை
பாவம் ஐயா அனுபவம் என்ன? எத்தனை ரத்தனத்தை எடை போட்ட கை, எத்தனை தங்கத்தை அளவெடுத்த கை, மரகதா மாணிக்கத்தை மடியில வச்சு செலாவணி பண்ண கை அந்த கை. அது அதுக்கு வயசு வேணாம். மலை எங்க மடு எங்க மலை எங்க
மடுவங்க.
ஐயா, சின்னையாவுக்கு பொட்டி தயாராயிடுச்சுங்க.
அது
பொட்டி கூட தயாராயிடுச்சுடா.
என் மருவு தெருவுல போய் கட்டுக்கழுத்தி சகனம் பார்த்துட்டா சீக்கிரம் போ.
இந்தாங்க, ராவுகாலம் வரத்துக்கு முன்ன குழந்தைக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து அனுப்புங்க.
ராவு காலம் வரணுமா? நீ தான் பதினாறு வருஷத்துக்கு முன்னாலேயே பெற்று வச்சிருக்கிய ஒரு ராவு காலத்தை.
போதும், குழந்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சீக்கிரமா கொடுக்கறத கொடுத்து அனுப்புங்க.
என்னமோ வயித்தை கட்டி வாயை கட்டி சம்பாதிச்ச சொத்து, அதை அழிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த கிழமை வந்து நம்ம வீட்டுல பிறந்திருக்கு. என்ன ஆகுதோ ஏதாகுதோ.
ஒண்ணும் ஆகாது, ஒரு லட்சம் பொண்ணு கொடுத்து அனுப்புங்க.
அம்மா, அவன் நல்லா கவனிச்சுக்கோ. சோறு தின்ன கையோட தூங்க வச்சிரு. இல்லாட்டி இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி தொல்லை கொடுப்பாங்க.
போடா, எங்களை பத்தி தெரியும், போடா.
அம்மா, நான் வர்றேம்மா. எப்பா, என்னை ஆசீர்வதியுங்கள்.
இது ஒண்ணுதான்டா இல்லை என் குழந்தை.
வா தம்பி, உட்காரு. ஏங்க முகமெல்லாம் வாடி இருக்கு, சோர்ந்து போய் வர்றியே?
அவன் என்னோட இருந்த போது இந்த உலகமே எனக்கு இன்பமயமாய் இருந்தது. ஆனா அவன் போன பிறகு பார்க்கிற இடமெல்லாம் ஒரே சூன்யமா தோணுது. எப்பவும் மருதவான நினைவுதான் அக்கா.
ஊராம் பிள்ளைய உன் பிள்ளையா வளர்க்கும் போதே உனக்கு அது மேல இவ்வளவு பாசம் இருக்கே, அதுவே உன் சொந்த பிள்ளையா இருந்துட்டா?
அக்கா, மருதவாணன் என் சொந்த பிள்ளைதான் அக்கா. ஜென்ம ஜென்மாந்திரமா அவனுக்கு எனக்கும் தொடர்பு இருந்ததுனாலதான் இந்த பிறவியிலேயே அவன் எனக்கு பிள்ளையா வந்திருக்கான்.
விலைக்கு வாங்கின பிள்ளைகிட்டயே இவ்வளவு அளவுக்கு மீறி பாசத்தை வச்சிருக்கியே. இந்த பாசம் ஒண்ணு எங்க கொண்டு போய் விடுமோ தெரியல. ஆசைக்கும் பாசத்துக்கும் ஒரு அளவு வேணும்னு சொல்லுவாங்க.
இருக்கலாம், ஆனா மருதவாணன் என்னையும் அறியாமல் என்னை பித்தனாக்கி விட்டானே, நான் என்ன செய்வேன்?
உன் விருப்பம் கண்ணை மூடி மறைக்கும் போது எல்லாம் அப்படித்தான் தெரியும். ஆனா நான் சொல்றதுலயும் உண்மை இருக்கு தம்பி.
சரி சரி, நான் வர்றேன் அக்கா. என் குழப்பத்தை நீ அதிகமாக்கிட்ட.
கொஞ்சம் பொறு தம்பி, ரொம்ப நாளா வீட்டுக்காரன் வீடு தேடி வந்திருக்கேன். இதை வந்துட்டேன் தம்பி. அப்பம்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமில்ல, இந்தா சாப்பிடு.
அப்பமா
ஆகட்டும்.
என்ன என்ன?
என்ன ஆட்டம், என்ன ஆட்டம்! இந்த பிள்ளை சீக்கிரம் வந்துடாது.
அதை ஏங்க சின்ன வயசுலயே அலங்காரம் ஆட்டத்தை பார்த்தால தெரியும்.
போங்க, அதெல்லாம் ஐயா கிட்ட சொல்றது.
ஏன் உங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா? சின்ன வயசுல உங்க அம்மா ஆடின ஆட்டம் என் கண்ணு முன்னாலேயே நிக்குது. காரைக்கால் செட்டியார் வீட்டுல தினம் கச்சேரி பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு.
உண்மை உள்ளது உள்ளது உள்ளது.
என்னங்க நிக்கிறீங்க?
ஏன் என்ன ஆட சொல்றியா?
உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
இப்ப உட்காரு, உட்காரு சொல்றவங்க சொன்னாதான் உட்காருவேன். எல்லாரும் சொல்லி உட்கார்ந்தா பெருமை இல்லை. இங்க வந்தா உட்கார வா சொல்லுது, பேசிக்கிட்டே இருக்க சொல்லுது. ஆமா, உங்க அம்மா ஆனது நான் பரத நாட்டியமா பதற நாட்டியமா?
ஏன் ஏண்டி நாட்டியத்தை மட்டும் ரசிச்சா போதுமா? இந்த பாட்டியை ரசிக்க சொல்லுடி.
பாட்டிய ரசிக்க சொல்றீங்களா?
போங்க, உங்களுக்கு வார்த்தைக்கு வார்த்தை வக்கணம் பேசத்தான் தெரியும்.
உங்க அம்மா அன்னைக்கு பார்த்த மாதிரி அழியாம அப்படியே இருக்கிறாங்க. என்னத்தை திங்கிறாங்களோ? காயகல்பத்தை கரைச்சு குடிப்பாங்களோ?
என்ன கொஞ்சம் அடுப்ப பத்த வச்சு கொடுத்துட்டு வாங்களேன்.
பாப்பாவா வா.
பேச்சுக்கு பேச்சு வித்தாரம்.
அதுக்காகத்தான் இந்த முத்தாரத்தை கொண்டாந்து. எங்க போற, எங்க போற ஐயா, எங்க போற? வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்றாங்கன்னு தான் இங்க வர்றேன். நீ இங்க இருந்து புட்டுக்கிட்டு போறியே.
வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. எதிலும் வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. வந்து மசிய வைத்து ஆசை மந்திரத்தை உச்சரித்து, வந்து மசிய வைத்து ஆசை மந்திரத்தை உச்சரித்து மயக்கிடும் ஜவாது பொட்டுக்காரு. வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. எந்தன் வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. சாரீர வளமையில்
அது சரி, இந்த மாதிரி ஒரு பயலுக்கும் கிடையாது.
சரீர இளமையில்
வைரம் பாஞ்ச கட்டை,
சங்கீத இனிமையில் நிகர் யாரு, உமக்கு நிகர் யாரு?
எனக்கு நிகர் நான் தான்.
சாரீர வளமையில் சரீர இளமையில் சங்கீத இனிமையில் நிகர் யாரு? நல்ல தத்துவ கலைகளிலே வித்துவம் அடைந்த ஒரு தத்துவ கலைகளிலே வித்துவம் அடைந்த ஒரு தனிக்கவி வாணர் என்று புகழ்வாரு. வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு, எந்தன் வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு. எத்தனை மயில்கள் வந்து ஆடினாலும், எத்தனை மயில்கள் வந்து ஆடினாலும், அமைதி எண்ணம் கொண்டு இன்ப குயில் பாடினாலும், அத்தனை குயில் போலே அந்த வருமா மயக்கும், அத்தனை குயில் போலே அந்த வருமா உங்கள் அன்பை கவரும் மன இன்பம் தமா. வக்கணை பேச்சினில் கெட்டிக்காரு, வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு, எந்தன் வாழ்வை மலர வைத்த வட்டிக்காரு.
அத்தை, அவரை இன்னும் காணுமே. வேலை வேலை சரியா சாப்பிடுறது கூட கிடையாது. இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அவர் உடம்பு என்னத்துக்காக?
மருதவாணம் போனதுல இருந்து அவனுக்கு வீட்டு நிலவேது. போன குழந்தை திரும்பி வந்தாதான் அவன் முகத்துல சிரிப்பு வரும்.
அம்மா,
என்ன சேந்தனாரே, நீங்க மட்டும் தனியா வர்றீங்க? எங்க திருவெங்காடம்?
காலையில் கடையிலிருந்து சீக்கிரம் திரும்பி விட்டாரே, இன்னும் இங்கு வரவில்லையா?
எங்கே போயிருப்போறோம்?
அம்மா,
தம்பி? என்னப்பா நீ வீட்லயும் தங்காம கடையிலையும் இல்லாம இப்படியே வேதனைப்பட்டு சுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கா?
அம்மா, பார்க்கும் இடமெல்லாம் மருதவாணன். பூஜை அருகில் அவன் இருப்பது போலவும் சாப்பிடும் போது என் அருகில் அமர்ந்து பேசுவது போலவும் பிரமை இல்லாமல் இருந்து என் நெஞ்சை கொல்லாமல் கொல்லுகிறான் அம்மா.
வருந்தாதீர்கள் ஐயா. மருதவாணன் நேற்றே புறப்பட்டு விட்டதாக கடைக்கு வந்த வெளிநாட்டு வியாபாரியின் மூலம் இப்போதுதான் செய்தி கிடைத்தது.
மருதவாணன் வர்றானா?
ஐயனே, உனது திருவருட்கருணையே கருணை.
போதும் ஐயனே, போதும். ஊழிக்கூத்து உற்பாதத்தின் கோர நாடகம் போதும். காப்பதும் பாரமையா ஐயா, காப்பதும் பாரமையா. புயல் காற்று வேகம் சீற்றமானதாலே கப்பலேதும் பிழை நேராமல் காப்பதும் பாரமையா. சேந்தனாரே, மருதவாணன் இன்னும் வரவில்லையா? துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு விட்டானா? வந்து விடுவான் ஐயா. பயங்கரமான புயலுக்கு பிறகு பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டான். எல்லாம் மருதீசனின் கருணை. மருதவாணன் மூட்டை மூட்டைகளாக கொண்டு வந்திருக்கிறான் போல இருக்கிறதே. என்ன கொண்டு வந்திருப்பானோ?
ஐயா ஐயா ஐயா,
மாணிக்கம், சிதம்பரம் வந்து விட்டீர்களா? மருதவாணன் எங்கே?
வந்து கொண்டிருக்கிறான் ஐயா.
நீ என்ன கொண்டு வந்தாய்?
சர்க்கரை மூட்டைகள்,
பலே பலே. நீ என்ன கொண்டு வந்தாய்?
ஏலம், லவங்கம்.
வாசனை திரவியங்களா?
ஆமாம்
எல்லாமே புயலில் சேதமடைந்திருக்குமே.
ஆமாம், எல்லாமே புயலில் சேதமடைந்து விட்டன.
பார்த்தீர்களா, என் மகன் எவ்வளவு பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்து விட்டான்.
சிதம்பரம், மருதவாணனை போல இவருக்கு சித்தம் கலங்கி விட்டது. ஐயா, உங்கள் மகனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அதை சொல்லத்தான் இங்கு வந்தோம்.
என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? என்ன சொல்கிறீர்கள்? மருதவாணனுக்கு பைத்தியமா? உங்களுக்கு தான் புத்தி கலங்கி விட்டது. அவன் உங்களை காட்டிலும் அதிகமாக கொண்டு வந்து விட்டானே என்ற ஆத்திரத்தில் உளறுகிறீர்கள்.
உங்கள் மகன் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று நீங்களே போய் பாருங்கள். ராட்டியும் தவிடும் கொண்டு வந்திருக்கிறான்.
பொய் பொய்,
விராட்டிகள் எங்களுக்கு கொடுத்து கடன் ஓலை வரி எழுதி வாங்கி இருக்கிறான்.
இருக்கவே இருக்காது. என் மகன் அவ்வாறு செய்யவே மாட்டான். என் முன் நிற்காதீர்கள், போங்கள். சேந்தனாரே, அவர்கள் கூறியது உண்மையாக இருக்குமா? அந்த மூட்டையை கொண்டு வர சொல்லுங்கள். கொண்டு வா இப்படி. சேந்தனாரே, அவர்கள் சொன்னது உண்மைதான். தங்க கட்டிகளை எடுத்துச் சென்றவன் தவிடும் விராட்டியும் கொண்டு வந்திருக்கிறானே. வணிகர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கும் திருவெண்காடனின் மகனாயிவன் தொலைத்து விட்டானே என் பெருமையை. உற்றார் சிரிக்க ஊரார் நகைக்க உரிய குலத்தொழிலுக்கே ஊரு தேடி விட்டானே.
அப்பா, அப்பா.
வந்து விட்டாய மருதவாண? கண்ணே, இப்பொழுதுதான் என் மனம் குளிர்ந்தது. தேடியும் கிடைக்காத மாபெருமத்தை கொண்டு வருகிறேன் என்று சொன்னாயே, இதுதானா அந்த செல்வம்? உனக்கு என்ன உண்மையிலேயே சித்தம் கலங்கி விட்டதா?
ஆமப்பா.
என்ன
சித்தன் என்கிறார்கள் சிலர், பித்தன் என்கிறார்கள் சிலர், பெற்ற தந்தையாரும் அதே கூறுகிறீர்கள்.
விட்டாயே மகனே?
அப்பா, பொருளாசை பாசத்தையும் மிஞ்சிவிட்டது. நீங்கள் நாடிய பொருள் கிடைக்கவில்லை என்று தானே இப்பொழுது வருந்துகிறீர்கள். நன்றாக தேடி பாருங்கள் அப்பா.
கண்ணெதிரில் காண்பது போதாதா?
போதாதப்பா, போதாது. கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய் தடுமாறும் உலகம் அப்பா இது.
நாடிய பொருள் வேண்டும் என்றால் தேடித்தான் பார்க்க வேண்டும்.
சேந்தனாரே, மருதவாணன் ஏதேதோ கூறுகிறானே, உங்களுக்கு புரிகிறதா?
விரைவில் எல்லாமே புரிந்துவிடும் அப்பா. பொருள் கொண்டு வரவில்லை என்று உங்களைப் போல் அன்னையார் என்னை புறக்கணிக்க மாட்டார்கள். ஆசையோடு காத்திருப்பார்கள். நான் போகிறேன்.
பார்த்தீர்களா, போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்கிறானே.
கவலைப்படாதீர்கள் ஐயா, பெட்டியில் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று பாருங்கள்.
அவனுடைய நண்பர்கள் எழுதி கொடுத்த கடன் ஓலைகள் விராட்டிக்கு பதில் விராட்டிகளையே கேட்டிருக்கிறான்.
விசித்திரமாக இருக்கிறது.
விசித்திரம் என்ன, வேதனை என்று கூறுங்கள். மூன்று விராட்டிகள் இதிலாவது கணக்காக காண்பித்திருக்கிறான். ஒன்று எனக்கு, ஒன்று அவன் தாய்க்கு, மற்றொன்று அவன் பாட்டிக்கு.
முத்து, வைரம் எல்லாமே நவரத்னங்கள்.
சிவகல, சிவகல, மருதவாண வந்துட்டான் பாரு.
மருதவாணா, மருதவாணா, என் செல்வமே.
மருதவாணா, நீ அம்மா கிட்ட பேசிட்டு இரு, நான் பூஜையை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
எப்படி அப்பா உன்னால் எங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு இருக்க முடிஞ்சது? வர வழியில புயலும் மழையும் உனக்கு ரொம்ப துன்பம் கொடுத்திருக்குமே.
எந்த புயலும் என்னை எதுவும் செய்து விடாதம்மா. அலைக்கடல், பெரும் புயல், பேய்காற்று எல்லாமே எனக்கு வெறும் விளையாட்டம்மா.
உம், கடையில போய் அப்பாவை பார்த்துட்டு வந்தியா? உன்னை கண்ட ஆனந்தத்துல பூரிச்சு போயிருப்பாரே அவர். ஏன்பா சிரிக்கிற?
இல்ல, என்னை கண்டவுடனே ஆனந்தப்பட்டவர் நான் கொண்டு வந்ததை கண்டவுடனே துக்கப்பட ஆரம்பித்து விட்டாரம்மா. நான் தேடிய செல்வமெல்லாம் போதாதென்று நினைக்கிறாரோ என்னவோ.
உன்னை விட அவர் தேடுகிற செல்வம் வேறு எதுவுமே கிடையாது. நீதான்ப்பா அவருடைய செல்வத்திலெல்லாம் பெரிய செல்வம்.
பாசத்தை விட பொன்னாசை பெரிதம்மா, அது உங்களுக்கு தெரியாது. அதனால் தான் மிகப்பெரிய செல்வம் ஒன்றை நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறேன். அந்த செல்வம் இந்த பேழைக்குள் இருக்கிறது. கோடி பொன் கொட்டி கொடுத்தாலும் கிட்டி வராத பெரும் பொருள்.
இதே நீ கடையிலேயே அவரிடம் கொடுத்திருக்கலாமே.
ம்ஹும், கடையில கொடுக்கிற பொருள் இல்லை இது, அகப்பொருள். அகத்துல தான் கொடுக்கணும். அதுவும் அகத்துக்குரிய நீங்க தான் உங்க கையால நேர்ல அவரிடம் கொடுக்கணும்.
என்ன சொல்றியோ எனக்கு ஒன்னும் புரியல. விளையாட்டா சொல்றியா, வினயமா சொல்றியான்னு தெரியல. இரு, இத பத்திரமா வச்சுட்டு வர.
நீங்க பத்திரமா வச்சுட்டு வாங்க, நான் பத்திரமா இருக்கேன்.
மருதவாணா, மருதவாணன் எங்கே?
இங்க தானே இருந்தா, இங்கே நின்னுட்டு இருந்தானே, எங்க போயிருப்பான்?
மருதவாணா தம்பி!
என்னப்பா, என்ன நடந்தது? கடையில என்ன ஆச்சு?
அம்மா, மருதவாணனுடைய அருமை தெரியாமல் அவனுடைய மனதை புண்ணாக்கி விட்டேன் அம்மா. அவனுடைய பெருமையை தெரியாமல் அவனை பித்தன் என்று ஏசி விட்டேன். அவன் பித்தன் அல்ல, சித்தன். நான் தான் பித்தன் சிவகலை, நான் தான் பித்தன்.
பொறுங்க, விவரமா சொல்லுங்க.
பொருளாசைக்கும் புகழாசைக்கும் அடிமைப்பட்டு புத்திர பாசத்தையே கொன்று விட்டேன் சிவகலை. ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேன். அவன் எங்கு போனான்? போகும்போது உன்னிடம் ஏதாவது சொல்லிவிட்டு போனானா சிவகலை?
உங்களுக்கு கொடுக்க சொல்லி ஒரு பேழையை கொடுத்திருக்கான். அதுல பெரும் செல்வம் இருக்கான். எடுத்துட்டு வரேன் பாருங்க.
கொண்டு வந்ததெல்லாம் போதாதென்று இன்னும் வேறு செல்வமா? நவரத்னங்களை விராட்டிக்குள் வைத்து புதைத்தது போல என்னையே செல்வ குவியலில் வைத்து புதைத்து விட பார்க்கிறானா மருதவானா?
இந்தாங்க.
காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு. காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு.
காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வைத்து, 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 காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வைத்து.
மருதவானா, மருதவானா,
என்ன தம்பி, ஏங்க என்னமா போல இருக்கீங்க?
மருதவானா, நீ கூறியது உண்மைதானப்பா?
ஐயா, சிறுவன் தானே, விளையாட்டாய் எழுதியிருப்பான். ஒன்றும் மனதில் வைக்காதீர்கள்.
ஆமாங்க
மனதில் வைக்காமல் இருக்க முடியாது சேந்தனாரே. சாஸ்வதமாக என் நெஞ்சில் பதித்து விட்டான் ஐயா ஒரு சாரமுள்ள வார்த்தையை.
திருவெண்காடா,
காதற்ற ஊசியை என் நெஞ்சிலே தைத்து அங்கே கடவுளை காட்டி மறைந்து விட்டான். அவன் மகன் அல்ல, மகன் உருவத்தில் வந்து சிவன் ஐயா சிவன். பட்டை கிழித்து பருவூசி தன்னை பரிந்தெடுத்து முட்டச் சுருட்டி என் மொய்க்குழலாய் கையில் முன் கொடுத்து கட்டியிருந்த கனமாயக்காரி தன் காமமெல்லாம் விட்டு பிரியவென்றோ இங்கனே
என்னங்க பெத்து பிடிச்சவங்க போல பேசுறீங்க?
தான் என்றன் கைதனிலும்.
திருவெண்காடா, என்னடா தம்பி சொல்றேன்?
அம்மா அறிவித்து விட்டான் அம்மா ஐயன். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு. வாராது ஐயனே வாராது, மாட மாளிகை வாராது, ஆடை அணி ஆபரணம் வாராது, தேடிய பொருள் ஏதும் வாராது. என்னை உச்சி மோந்த மாதா வரமாட்டார்.
என் எச்சிலில் பங்கு கொண்டு வாழ்வில் பாகம் என்று சொல்லிக் கொள்ளும் மனைவி வரமாட்டார்.
சுவாமி,
உற்றாரும் பெற்றாரும் மற்றெவருமே வரமாட்டார்கள்.
ஐயா,
வந்ததும் நிர்வாணம். கட்டை விரலை கட்டி எடுத்து போட்டு சுட்டு பொசி சாம்பலாக்கி விட்ட பின்னே நான் எங்கே? என் நினைவு? உற்றார் யார், பெற்றார் யார், உடன் பிறப்பார்? வீடு இருக்க தாயிருக்க வேண்டும் அனையாள் இருக்க, பீடிருக்க ஊனிருக்க பிள்ளைகளும் தாம் இருக்க, மாடிருக்க கன்றிருக்க, இவையெல்லாமே கூட வந்து விடுமோ? மாளும் போது நம்மை மீள வைக்குமோ?
சுவாமி, உங்களுக்காகவே பிறந்து வளர்ந்து வாழும் இந்த பேதியை கைவிட்டுடாதீங்க. நீங்க பேசுவது நியாயம் இல்லை. திருவெண்காடா, உன்னை பெற்று வளர்த்த இந்த அன்னையை பாருடா.
அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னம் எத்தனை எத்தனை ஜென்மமோ, இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ.
தம்பி, சுவாமி, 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 அப்பொழுது என் கதி என்ன சுவாமி?
ஐயா,
சுவாமி இங்கில்லை சிவகலை, அவன் அங்கே ஜோதியாய் சுடரொளியாய் மாதிலே பாதியாய் நிற்கிறானே, அவன்தான் இனி உன்னுடைய சுவாமி. எனக்கு கடைத்தேற வழிகாட்டியவன் உனக்கும் வழிகாட்டுவான்.
இல்லறத்தில் இருந்து கொண்டே தாங்கள் துறவரம் ஏற்றுக்கொள்ள கூடாதா சுவாமி? எந்தவித குறைகளும் ஏற்படாத வண்ணம் ஏற்றபடி உங்களுக்கு நான் பணியாற்றுவேன் சுவாமி. போக வேண்டாம் சுவாமி, போக வேண்டாம்.
பற்று பாசம் காதல் அற்றுப்போவதுதான் துறவியின் வாழ்க்கை. சுற்றி சுற்றி விளக்கில் விழும் விட்டிலை போல பற்றி எரியும் இந்த பெருமாய நெருப்பில் கருகி சாம்பலாகும்படி என்னை மாற்றி விடாதே சிவகலை.
ஐயா, ஆதி நாள்ல இருந்து அருமையா குழந்தை போல பார்த்துக்கிட்டு வந்தேன். நீங்க இந்த கோலத்தோட போறத பார்க்க என் மனசு தாங்கலைங்க, என் மனசு தாங்கல. நீங்கள் இதுவரையும் தேடிய பொருளின் சுமையெல்லாம் என் மீது விழுந்து கிடக்கிறது. இதற்கு என்ன வழி, என்ன வழி?
ஏழை எளியவர்க்கு வாரி வாரி வழங்குங்கள், இல்லை என்று வருவோர்க்கு அள்ளி வீசுங்கள், அனைத்தையும் சூறையாடச் செய்யுங்கள்.
மனம் கேட்கவில்லையே சுவாமி. உயிரோடு ஒட்டி உறவாடிய தாங்கள் என்னை விட்டு பிரிந்தால் என் நிலை என்ன ஆவது? நான் உங்கள் கைத்தலம் பற்றியவன். காலம் எல்லாம் உங்கள் பாத சேவை செய்ய காத்திருப்பவன். மாணிக்க முத்து வைரமாய் பூட்டினீர்களே, ஆணி புன் கட்டிலில் அருகில் வைத்து கொஞ்சினீர்களே.
ஆணிப்பொன் கட்டிலை காலத்தச்சன் கலத்து விடும் போது அங்கே காணி பொன்னும் கைக்கு வராது பெண்ணே. கொஞ்சினேன் உண்மைதான். நான் கீழே துஞ்சி உழும் போது யார் யாரை கொஞ்சுவது? உடல் வாழ்வை மறந்துவிடு, உயிர் வாழ்வு உயர் வாழ்வென்பதை உணர்ந்து தெய்வத்தை நம்பி அறநெறியில் செல்வோர்களின் அரும் பசியை போக்கு. நீ மனதை கட்டுப்படுத்து, நீயும் பக்குவப்பட வேண்டாம்.
திருவெண்காடா, பத்து மாதம் சுமந்து
பெத்த வயிறு பத்தி எரியுதுடா. வயசான காலத்துல இந்த வேதனை என்னால சுமக்க முடியுமா? தாய் பாசத்தை மறந்துடாதப்பா.
அம்மா, எல்லாம் உணர்ந்த நீங்களே என்னை சோதிக்கலாமா தாயே? இந்த கண்ணீருக்கு என்னம்மா பதில் சொல்லுவேன்?
வேண்டாம்ப்பா, வேண்டாம். அஞ்சு வயசுல உங்க அப்பா உன்னை விட்டுட்டு போனார். என்ன பாடுபட்டு வளர்த்தேன்னு தெரியுமா? இந்த பரதேசி கோலத்தை பார்க்கலாம் மார் மேலே தோள் மேலே போட்டு வளர்த்தேன். உன் மகன் உன்னை விட்டுட்டு போனாங்கிறதுக்காக என் மகனை நான் விட மாட்டேன். கொள்ளி வைக்க பிள்ளை இல்லையேன்னு உலகம் என்ன தள்ளி மிதிச்சிடும்பா.
அம்மா, குடியிருந்த கோயிலே உங்களை நான் மறக்க முடியுமா தாயே? என்னால் மறக்க முடியாதம்மா. உங்கள் உயிர், உங்கள் உதிரம், நீங்கள் போட்ட சோறு, நீங்கள் வைத்த பாசம் தானே நான். உங்களுக்கு கொள்ளி வைக்கும் காலம் வரும் வரைக்கும் இந்த நகரத்தின் எல்லையை விட்டு போக மாட்டேன் தாயே. வருகிறேன் தாயே, வருகிறேன்.
திருவெண்காடா, திருவெண்காடா, திருவெண்காடா.
ஐயா, என்னையா நடந்தது? ஏன் ஐயா பண்ணிக்கிறாரு?
வணக்கம் திருவெண்காடரே.
வருக, அமருக. வந்த காரணம் என்ன?
உங்களது துறவு கண்டு இந்த ஊரே வருந்துகிறது. உற்றார் உறவினர்கள் வந்து என்னிடம் முறையிடுகிறார்கள். தவிரவும் நானே சஞ்சலமடைந்திருக்கிறேன்.
சஞ்சலமா?
இருக்காதா? அரண்மனைக்கு வரும்பொழுதெல்லாம் இந்த உலகத்தில் வேற எங்கும் தேடி கிடைக்காத செல்வங்களை எல்லாம் கொண்டு வருவீர்களே. அடடா, எத்தனை முத்துக்கள், எத்தனை எத்தனை நவரத்னங்கள்! அத்தகைய செல்வரையா நான் இந்த நிலையில் காண்பது?
செல்வம் இருந்தென்ன? என்னை விட செல்வம் மிகுந்தோரை பின் சென்று உபசாரம் பேசி தினம் தினம் பல்லினை காட்டி பரிதவித்த காலம் அது. ஆனால் இன்றோ ஆனந்தத்தின் எல்லையில் புகுந்து ஏகாந்தமாய அல்லலற்று இருக்கிறேன். எது உயர்ந்த செல்வம்?
இந்த செல்வத்தால் தாங்கள் கண்ட பலன்?
நீர் நிற்க நான் இருக்க. சோழ மண்டலத்தையே ஓர் குடையின் கீழ் ஆட்சி புரியும் நீர் நிற்கிறீர், ஆண்டி அமர்ந்திருக்கிறேன். இது போதாதா?
மன்னித்தருள வேண்டும் அடிகளே. நான் வருகிறேன்.
ஏமா, நம்ம அப்பா எப்பமா ஈழத்துல திரும்பி வராரு?
எப்ப வந்தாலும் வரட்டும். அவர் வந்து இப்ப இங்க என்ன நடக்க போகுது?
நம்ம அக்காளுக்கு கல்யாணம் ஆத்துக்குள்ள திரும்பி வந்துடுவாராமா?
அட ஏன்டா ஏன் வயிற்றுல கொட்டிக்கிறேன்? நம்ம வீடு இருக்கிற நிலைமையில எவன் வந்து நம்ம வீட்டுல பொண்ணு கேட்க போறான்? உங்க அப்பா வந்தாலும் நடக்காது, தாத்தா வந்தாலும் நடக்காது.
மீனாட்சி,
பாட்டி
பாட்டி வாமா.
உட்காருமா. உன் பேரன் சொன்னதை கேட்டியா?
கேட்டுக்கிட்டே தான் வந்தேன். என் கவலை தான் பெருங்கவலைன்னு இங்க உங்களை எல்லாம் பார்த்து அதை மறக்கலாம்னு நினைச்சேன்.
உனக்கு என்னம்மா கவலை? இல்லை உன் மருமக சிவகலைக்கு தான் என்ன கவலை?
எங்க நிலைமை உனக்கு என்ன தெரியும் மீனாட்சி?
சிவகலை இருபது வருஷமா என் தம்பியோட சலிக்க சலிக்க வாழ்ந்தாச்சு. உனக்கோ வயசான காலம். உன் மகன் இனிமே அரசனா இருந்தான்னா ஆண்டியா போனான்னா அதோட பலனை நான் தான் அனுபவிக்கிறேன்.
மீனாட்சி
இருக்காங்க யாரும் இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிறது இல்லை. கண்ட இடத்துல எல்லாம் கையேந்தி பிச்சை எடுக்கிறான் உன் மகன். படுக்கிறதுக்கு மண்டபம், பாடுறதுக்கு பாட்டு, எடுக்கிறதுக்கு ஓடு. நானும் என் பிள்ளைகளை எங்க போறது?
வேண்டாம் மீனாட்சி, வேண்டாம். இனிமே அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத. ஏற்கனவே நான் நொந்து போய் உன்கிட்ட ஆறுதல் கிடைக்கும்னு வந்தேன். நீ நாக்குல நரம்பு இல்லாம என்னென்னமோ சொல்லிவிட்ட. கூட பிறந்தவங்கிற பாசத்தையே சுட்டு பொசுக்கப்பட்ட என்னையே சீக்கிரமா சொட்டு பொசுக்கிற காலம் வரும். அப்ப நீ வரமாட்ட, என் முகத்துல முழிக்க மாட்ட. என் மகன் தான் வருவான். அப்போ நீ வரமாட்ட, என் மகன் தான் வருவான்.